Welcome to moshi's kiladi kitchen. Ragi மாவை வச்சு கொஞ்சம் கூட விரிசலே இல்லாத மாதிரி பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கக்கூடிய ராகி பூரண கொழுக்கட்டை தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தின்னு சொன்னாலே கொழுக்கட்டை தாங்க ஃபேமஸ்ஸு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ராகி மாவை வச்சு பூரண கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ரொம்ப அதிக டைம்லாம் எடுக்காதுங்க. ஜஸ்ட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். எப்பயும் ஒரே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ராகி மாவை வச்சு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருங்க. இதில் ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுங்க. இதில் அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கங்க. தண்ணி இந்த மாதிரி கொதிச்சதும் அடுப்பை சிம் பண்ணிடுங்க. தண்ணி அளந்த அதே கப்பாலே ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, இது கூடவே கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச மாவை பயன்படுத்தி செஞ்சு காமிச்சிருக்கேங்க. நீங்கள் கடைகளில் வாங்கின மாவை பயன்படுத்தி கூட செய்யலாம். நான் சொன்ன அளவுகளை மாறாமல் செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகுபதம் அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லைங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். தூசி உள்ள வெல்லமாக இருந்தால் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் நயமுள்ள வெல்லம் எடுத்ததுனால வடிகட்டலை. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் துருவல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு, வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒன்று போல் நல்லா திரண்டு வந்துடுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆறி வந்துருச்சு. சின்ன சின்ன பால்ஸாக இதை உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ராகி மாவை வச்சு கொழுக்கட்டை பண்ணுறதுனால ஸ்டஃபிங்கில் நான் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கேங்க. டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்து வச்சாச்சு. மாவுமே பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இப்போ இந்த மாவை நம்ம கைகளால் நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசையும் போது மாவு ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்து இதை சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன்.
மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா soft-ஆக இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் சூப்பராக வருங்க. இப்போ இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு அச்சு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட அச்சு இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த ஷேப்பில் பண்ணணும்னு தோணுதோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ கொழுக்கட்டை அச்சில் நெய் தடவி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி எல்லா பக்கத்துக்கும் மாவு படுற மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய கொழுக்கட்டை ரெசிபி போட்டிருக்கேங்க. அதோட லிங்க் அண்ட் ஐக்கானில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உள்ள மாவு ரொம்ப அதிகமாக வைக்க வேண்டாங்க. கொஞ்சமாக வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு கொஞ்சமாக மேல் மாவையும் வச்சு இதை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். பார்க்குறதுக்கே அம்புட்டு அழகாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம கொழுக்கட்டையை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டையெல்லாம் சூப்பராக வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எந்த அளவுக்கு நல்லா soft-ஆக வந்திருக்கணும் காட்டியிருக்கேன். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.